அனைவருக்கும் வணக்கம். நானும் மனசுக்குள்ள நினைக்கிறேன், யாரையும் திட்டக்கூடாது, யாரை பத்தியும் பேசக்கூடாது, ஏன்டா ஒம்பு, நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். இதுல வேற தற்குறிகளை பத்தி பேசினா தற்குறிகள் வந்து கமெண்ட்ஸ்ல கழுவி கழுவி ஊத்துறானுங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாலும், இந்த தற்குறி வந்து தற்குறிகள் கூட்டம் வந்து து அதனால சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டிங்கிற மாதிரி சும்மாவே கொஞ்ச நேரம் கூட இந்த சங்கிகள் வந்து கம்முனே இருக்க மாட்டேங்கிறானுங்க. நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு பூத்த காளா ஒண்ணு வந்து எட்டி பார்த்து நான் தான் சிஎம் நான் தான் சிஎம்ங்குது. தன்னுடைய அரசியல் பொழு பொது வாழ்க்கையில் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே கடைசி மூச்சு வரை மறைந்த ஒரு தலைவர் என்றால் அது நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மட்டுமே. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு மகனாக பிறந்த நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்று சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு எவ்வித ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திமுக ஆட்சி சரியில்லை, திமுகவில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, திமுகவில் எவ்வளவு பிரச்சனைகள் திமுக ஆட்சியில் என்று சொல்கிற தற்குறிகளுக்கும் சங்கிகளுக்கும் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். திமுகவினுடைய வரலாறு தெரியாமல் உளரக்கூடிய உத்தமர்களுக்கு நான் சொல்கிறேன், மண்டையில் மூளை குழம்பிவிட்டால் நீங்கள் பேச்சில் தடுமாற்றம் இருக்கும், சிந்தனையில் செயலிழந்து விட்டால் ஏமாற்றம் உண்டாகும். ஒன்றிய மோடி அரசு சொல்லிக் கொடுப்பதை கேட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்யக்கூடிய சில தற்குறிகளுக்கு என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எதை பற்றி பேச வேண்டும், எதற்காக பேச வேண்டும் என்று எந்த நேரத்திலும் எந்த எவ்வித செயல்பாடும் இல்லாமல் பேசக்கூடிய தற்குறிகள் கூட்டத்திற்கு என்ன புரியும், என்ன தெரியும், எப்படி பேச வேண்டும் என்று, எப்படி சிந்திக்க வேண்டும் என்று எல்லளவும் அவர்களுக்கு புரியாது என்பதை மறந்துவிடக்கூடாது அன்பு தோழர்களே. ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராக இருந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒருவர், புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலத்திலே இருந்து நான் அரசியலிலே இருக்கிறேன், புரட்சித் தலைவரால் இழுக்கப்பட்டு அம்மாவால் வளர்க்கப்பட்டு நான் இன்று விஜயினுடைய காலிலே விழுந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே, அரசியலிலே அரசியலை அறிந்த ஒரு மனிதர், அரசியலில் துரோகத்தை கற்ற ஒரு மனிதர். அதிமுக என்றாலே துரோகத்தை கைவந்த கலையாக கற்றுக்கொள்கிறார்கள். இந்த நேரத்தில் நான் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவறாக பேசினால் நான் ஒரு மனிதனே கிடையாது.
திமுகவை சார்ந்தவனாக சொல்லவில்லை. ஒரு மனிதன் எவ்வளவு கஷ்டத்தை தாங்க முடியுமோ அவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் மனிதர் தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. துரோகத்தை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரே பலருக்கு துரோகம் செய்வார். இன்று அவருக்கே துரோகம் என்றால் அவர் என்ன ஆவார்? யார் சிந்திக்க வேண்டும்? ஏனோ தானோன்னு பேசிட்டு போறது பேச்சு அல்ல, சிந்தனையோடு பேச வேண்டும். இன்று அதிமுகவை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு துணிந்து விட்டது, கூட்டணி வைத்து விட்டது. விஜயை அனுப்பியிருக்கிறார். விஜய்க்கு ஆதரவாக செங்கோட்டையன் அனுப்பியிருக்கிறார். செங்கோட்டையனுக்கு பின்பாக பல கோட்டைகள் அவர் பின்னால் செல்லும். ஆனால் எத்தனை கோட்டைகள் சென்றாலும் சென்ட் ஜார்ஜ் கோட்டையை ஆளப்போவது மீண்டும் எங்களுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. எத்தனை கோட்டைகள் போனாலும் அந்த கோட்டையிலே அங்கு ஓட்டை விழுந்துவிடும். எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கோட்டைக்கு சென்றால் மட்டுமே இந்த தமிழ்நாட்டில் திராவிடம் பேசப்படும், சமூக நீதி பேசப்படும், சுயமரியாதை பேசப்படும், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு கொள்கைகளும் பேசப்படும். பேரறிஞர் அண்ணா வகுத்த பாதையிலே சென்றால் மட்டும் இங்கு சுயமரியாதை இருக்கும். தந்தை க முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கோடிட்ட பாதையிலே சென்றால் மட்டுமே இங்கு சமூக நீதி பேசப்படும். ஆகையால் வழிமாறி போகக்கூடிய சில கோட்டைகள் அங்கு செங்கோட்டை என்று நினைத்து போகிறார்கள். அங்கு போவது செங்கோட்டை அல்ல, அது பாளையங்கோட்டையாக கூட மாறிவிடலாம் என்பதை மறந்துவிடக்கூடாது. திமுகவை ஆகையால் வரலாறு தெரியாமல் அழிப்பேன் ஒழிப்பேன் என்று ஈனப்பிறவிகள் இன்று கிளம்பியிருக்கிறார்கள், படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். எத்தனை படை வந்தாலும் எப்படை தோற்பின் இப்படை வெல்லும் என்று இப்படை வென்று நிச்சயமாக இரண்டாம் முறையாக எம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் ஆட்சியை பிடிப்பார், ஆட்சியில் அமர்வார், ஆட்சியா ஆட்சியை சிறப்பாக கொடுப்பார். எல்லோருக்கும் எல்லாமான திராவிட மாடலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஓங்கி ஒலிக்கச் செய்வார் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் மத்தியில் நான் சொல்கிறேன். திக்கட்டும் திகழ்மணக்க திராவிட கொள்கைகளை பறைச்சாற்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் சகாப்தம் மீண்டும் ஓர் முறை மீ மாபெரும் ஒரு விரல் புரட்சி செய்ய தமிழ்நாட்டு மக்களை அழைக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் திமுகவிற்கானது. வெல்வது திமுக, வீழ்வது சங்கிகளும் ஆரிய கூட்டங்களும் புதிதாக வந்த தற்குறி கூட்டங்களும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.